முழங்கு. இன்றைக்கு எங்களுடைய பொன்மனச்செம்மல், வாரி கொடுத்த வள்ளல், கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய 107வது பிறந்த நாள் விழாவினையொட்டி மற்றும் இங்கே பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் கோலப்போட்டி மற்றும் பரிசளிப்பு விழாவும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவும் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரையும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவையும் வணங்கி எங்களுடைய புரட்சி தமிழர், என்றென்றும் மக்களின் முதல்வர், எங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், உங்கள் இல்லங்களில் எல்லாம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மீண்டும் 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 இனி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழக முதல்வராக வரமாட்டாரா, எப்போது தேர்தல் வரும், இரட்டை இலைக்கு வாக்களிப்போம், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கும், அப்படித்தானே? சத்தம் வரலையே. இந்த விடியா ஆட்சியின் அவலட்சணத்தை எண்ணி மீண்டும் சிறப்பான ஆட்சியை, மக்கள் நல திட்டங்களை தருவதற்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி வேண்டி விரும்பி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த விழாவிற்கு இருக்கக்கூடிய அன்பு சகோதரிகள் அக்கா குப்பம்மாள் அவர்களே, அக்கா வள்ளி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து என்றும் பெரம்பூர் பகுதி மக்களோடு உங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் நான் இருக்கிறேன் என்று ஓடி வரக்கூடிய எங்களுடைய அன்பு அண்ணன் அண்ணன் லட்சுமி நாராயணன் அவர்களே மற்றும் இரட்டை இலை ஆட்சி வர வேண்டும், மக்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று இங்கே எங்கே நிகழ்ச்சி நடத்தினாலும் இனி அங்கெல்லாம் நான் இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு எங்களோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும் வழக்கறிஞர் அண்ணன் பாலமுருகன் அவர்களே, இந்த பகுதியினுடைய நீங்கள் எல்லாம் நன்கு அறிந்தவர், உங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் உங்கள் வீட்டு பிள்ளையாக ஓடி வரக்கூடிய இந்த வட்டக்கள் 34வது வட்டத்தின் தலைவர் அண்ணன் கனகராஜ் அவர்களே, அன்பு என்றாலே ஆனந்த, ஆனந்த் என்றாலே அன்பு என்று சொல்லக்கூடிய வகையிலே உங்கள் வீட்டு பிள்ளையாக இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு அண்ணன் 34வது வட்டக்கழக செயலாளர், எப்போதும் எறும்பு போல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய, தேனியை போல சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சத்தமா அண்ணன் ஆனந்த் அவர்களே மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சந்தில ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னா கூட அந்த இடத்துல எங்களுடைய நிர்வாகிகள் மொத்தம் 200 வீடு இருந்தாலும் 150 பேர் அங்கே எங்களுடைய நிர்வாகிகள் தான் இருப்பார்கள். எனவே எல்லோருடைய பேரு சொல்லணும்னா நேரம் கிடையாது. இங்க வெளிச்சமும் அவ்வளவா இல்லை இதை பார்த்து படிக்கிறதுக்கு.
அண்ணன் PTC Raj அவர்களே, அண்ணன் டேவிட் ஞானசேகர் அவர்களே, அண்ணன் எங்களுடைய அண்ணன் RK நகரிலிருந்து வந்திருக்கக்கூடிய, என்னை யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் என்னுடைய உடம்பில் பாய்வது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ரத்தம் தான் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய அருமை அண்ணன் அண்ணன் RS Janarthanam அவர்களே, அன்பு சகோதரி சுஜாதா மதனகோபால் அவர்களே, PTC அண்ணன் ராஜு அவர்களே, SR அன்பு அவர்களே, சாய் ரமேஷ் அவர்களே, யுவராஜ் அவர்களே, கோகுல கண்ணன் அவர்களே, தீனதயாளன் அவர்களே, கிஷோர் அவர்களே, குமார் அவர்களே, நிர்மல் அவர்களே, லக்ஷ்மண் ராஜ் அவர்களே, விஜயகாந்த் அவர்களே, ஸ்ரீனிவாசன் அவர்களே, குப்பன் அவர்களே, கருணாநிதி அவர்களே, அன்பரசு அவர்களே, மேகநாதன் அவர்களே, வண்ணை சுரேஷ் அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, விஜேஷ் அவர்களே, செந்தில் அவர்களே, உமாபதி அவர்களே, மனோகரன் அவர்களே, மனோகர் அவர்களே, பாக்கியராஜ் அவர்களே, சுப்பரா அவர்களே, செல்வம் அவர்களே, சதீஷ் அவர்களே, தினேஷ் அவர்களே, பி சதீஷ் அவர்களே, ஜெயச்சந்திரன் அவர்களே, குணசேகரன் அவர்களே, மணி அவர்களே, குமார் அவர்களே, ஜம்புலி கண்ணன் அவர்களே, கிரிஜா அவர்களே, ஸ்நேகலதா அவர்களே, பத்மினி ஜீவா அவர்களே, ஜெயா அவர்களே, சுசீலா அவர்களே, கஸ்தூரி அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் டி கிருஷ்ணா மற்றும் கே வினோத் அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற திரு பஞ்சாட்சரம் அவர்களே மற்றும் இந்த சின்னாண்டி அம்மன் கோயில் தெரு கடம்பாடி பகுதியினுடைய அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாதம் பணிந்த வணக்கத்தை தெரிவிப்பதற்கு முன்பு அண்ணன் முருகப்பன் அவர்களே, அண்ணன் தாஸ் அவர்களே, சின்ன குழந்தையிலிருந்து அண்ணா திமுக இரண்டாவது பரிசு 67வது கோலம். வாங்க, மேல வாங்க. பேர் என்ன? ஹரிணி மேல வாங்க. 67 ஹரிணி, வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஹரிணி. மூன்றாவது 36ஆம் நம்பர் பவானி, 36வது நம்பர், 36வது மூன்றாவது பரிசுக்குரிய கோலத்தை போட்டவர் பவானி. மேல வாங்க, வாழ்த்துக்கள் பவானி.
இப்பொழுது கழக செய்தி தொடர்பாளர், கழக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் அக்கா அவர்களுக்கு நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றக்கூடிய அக்கா அவர்கள், குப்பம்மா அவர்கள் அக்கா அவர்களுக்கு சால்வை அளிப்பார்கள். சகோதரி வள்ளி அவர்கள் அக்கா அவர்களுக்கு சால்வை அளிப்பார்கள். சுசீலா அக்கா அவர்கள் அக்கா அவர்களுக்கு சால்வை அளிப்பார்கள்.
கோலங்களை காட்டுறதுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்த சுசீலா அக்காக்கு, வள்ளி அக்காக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
கஸ்தூரி அக்காவும் ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க, ரொம்ப நன்றி. கஸ்தூரி அக்கா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் உதவியா இருந்தாங்களாப்பா, சொல்லிட்டப்பா.
சகோதரி கஸ்தூரி அவர்கள் சகோதரி சசிரேகா அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்கள். சகோதரி சுசீலா அவர்கள்.
கோலம் பெண்கள் என்றாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் பாதுகாப்பான இயக்கம். பொதுவாக எல்லாவற்றிற்கும் மேலாக பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான இயக்கம். என்னை போன்றவர்கள் இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால்.
Subscribe now and press the bell icon. Never miss an update.